ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய நாள் மலரட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகத்தில் உண்மை உணர்வோடும் தொண்டு உள்ளத்தோடும் ஈடுபடும் போது என் காட்சி உண்டு. omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று
மதுரை மாவட்டம் கோமதிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை
தேனி மாவட்டம் சமதர்மபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என்னைக்கு அவர் உணர்ந்தனோ அதிலிருந்தே அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த 10 ஆண்டுகள் காலம் வேஸ்ட் செஞ்சதில் அம்மாவை நான் பின்பற்றும் போது ஒரு நாள் நான் மாலை போட்டிருக்கிறேன். என்னுடைய இது இப்போ எனக்கு 18 19வது வருடம் மாலை போட்டது. இதில் வந்து மாலை போட்டு ஒரு நாள் காங்கேயம் பக்கத்தில் ஊதியூர் அப்படிங்கிற ஒரு மலைக்கோயில் இருக்குது. அங்கே கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் 2000 ஆண்டுகள் தவம் புரிந்த இடம். அவருடைய ஜீவசமாதி தான் திருப்பதியில் கருவறைக்கு கீழே இருக்கக்கூடிய அவருடைய ஜீவசமாதி. திருப்பதி கடவுள் நின்றுட்டு இருக்கிற பாதம் தான் கொங்கணருடைய ஜீவசமாதி. அந்த மலைக்கு என்னுடைய தியான நிலை உச்சமாக போகுது. அந்த மலைக்கு என்னை இழுத்துட்டு போகுது, தானாக இழுத்துட்டு போகுது. அந்த மலைக்கு போய் மலையில் மாலை போட்டிருக்கிறேன். பெரிய மலை, சிவலிங்கம் மேலே இருக்கும். குடம் எடுத்துட்டு அபிஷேக செட்டுகள் எல்லாமே எடுத்துட்டு மேலே போய் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறேன். கருடன் வருது. கருடன் வந்து 3 வட்டம் சுற்றிட்டு என்னை இப்படி பார்த்துட்டு என்னை ஒரு தவிப்பை கொடுத்துட்டு போயிடுச்சு. ரெண்டாவது இறங்கி வர்றேன், குகைக்குள்ளே வரணும். அந்த கோயில் வந்து குகை கோயில். குகைக்குள்ளே இறங்கி வர்றேன். இறங்கி வரும்போது ஒரு சுயம்பு இருக்கும். சுயம்புக்கு மேலே ஒரு சர்ப்பம் இருக்கும். அந்த சர்ப்பத்துக்கு முன்னாடி அம்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. செவப்பா, நல்ல சிகப்பு கலரில், முகம் கரெக்டாக தெரியல, பார்த்தீங்கன்னா மின்மினியில் மின்ற மாதிரி இருக்கும் முகம். அந்த மாதிரி எனக்கு காட்சி கொடுத்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அப்போ வந்து நான் இறங்கி வர்ற ஸ்டெப்பில் கூப்பிடுது. கூப்பிடும் போது எனக்கு இதை பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் என்னுடைய நிலை என்கிட்ட இல்லை, என்னுடைய கட்டுப்பாடு என்கிட்ட இல்லை. நான் அப்படியே யாரோ என்னை இழுக்கிற மாதிரி ஈர்ப்பு, இப்படி கையை இப்படி வச்சுட்டு போய் மண்டிக்கிட்டு இப்படி உட்காந்துட்டேன். 20 நிமிஷம் என் கூட பேசிட்டு இருந்திருக்கும். எப்படி மாயமாக போச்சுன்னே தெரியாது. அப்படியே பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க மாயமாக போனாங்க. நான் சொல்கிறது எல்லாமே சத்தியமான உண்மை. இது யாருக்கிட்ட எல்லா நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு நிலைகள் எல்லாமே என்னை கடந்து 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 கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு தேடுதலாகி நான் இமயமலை வரைக்கும் போய் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், மனிதர்கள் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பொய்யா இருக்கிறாங்க, யாருமே அன்பா இல்லை, எல்லாருமே ஒரு மாதிரி இருக்கிறாங்க, அவங்க சுயநலத்துக்காக இருக்கிறாங்க, எனக்கு இது பூமி பிடிக்கல, நான் மறுபடியும் வந்துடுறேங்கிற மாதிரி நிலையாயிட்டேன். அப்போ நான் இமயமலையே போயிட்டேன். இமயமலை போனால் ரிஷிகேஷில் கங்கோத்திரியில் இறங்கி நின்று என்னை அறியாமல் நான் வானத்தை பார்த்து 108 அம்மாட்ட படிச்சுட்டு இருக்கிறேன். வெறுங்கை தான். 108 இப்படி கங்கைக்குள்ள பாதியில் நின்று படிச்சுட்டு இருக்கிறேன். கங்கை உள்ளே இறங்கிட்டு இருக்குது காலு, எனக்கு அது பெருசாக தெரியல, இறங்கிட்டு இருக்குது. அங்கே விண்ணுலகத்தில், அதாவது விண்ணுலகம்னா வானத்து அளவில் எனக்கு அம்மா காட்சி கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. அதை பார்த்துக்கிட்டு அம்மா என்ன சொல்லுது, தம்பி நீ நிகழ்வுகளில் வாடா அப்படின்ட்டுச்சு. எப்படி நிகழ்வுகளில் வா. நிகழ்வுகள் வர சொல்றது என்ன காரணம்னா, நீ இப்போ வந்து சாமியாராக உட்காந்துட்ட அப்படின்னா உன்னுடைய செயல்பாடுகளுடைய பிரதிபலிப்பு 9 மடங்கு ஆயிக்கும். அடுத்த ஜென்மத்தில் நீ மீண்டும் பிறந்து ஏன் பிறந்தன்னு தெரியாம அதை கண்டுபிடிச்சி நீ மறுபடியும் மோட்சம் அடைஞ்சு வர்றதுங்கிறது சாத்தியம் இல்லை. அது வரைக்கும் பூமியில் இங்கே உயிரினங்களும் தாங்க போறது இல்லை, பூமி அழிவின் பட்டத்தில் போயிட்டு இருக்குது. அதனால நீ வந்து நிகழ்வுகளில் வான்னு சொல்லி இமயமலையில தியான நிலையில தவத்துக்குள்ள உட்காந்து அம்மா எனக்கு சொல்லி என்னை ஊருக்கே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த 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 இதில் அப்படியே ஊருக்கே வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகு அம்மா எனக்கு இந்த மீடியா செய்தியாளர் இந்த பணி கொடுத்தாங்க. இந்த பணியில் இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில் அம்மாவுடைய அருள் தான் எனக்குள்ளே இருந்து வேலை செய்து என்னுடைய நியாயம், பெண்களுடைய பாதுகாப்பு, ஊருலகத்துடைய பாதுகாப்பு, மக்களுடைய உரிமை, இந்த மாதிரி ஒரு செயலை அம்மா எனக்குள்ள இருந்து அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு இங்கே வந்ததுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியில் எனக்கு இந்த இன்டர்வியூக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.